ஹே காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிக்சரில் இவனுடைய ஒய்ஃப் யாருன்னு உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்காக நான் உங்களுக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். நீங்கள் ஆப்ஷன் பின்னு கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பருங்க, அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய கையிலையும் அண்ட் பி லேடியோட கையிலையும் ஒரே மாதிரியான வெட்டிங் ரிங் இருக்கும். இப்போ இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா லில்லி, மேரி, ஜான் அப்படின்னு 3 பேர் இருக்காங்க. இந்த 3 பேரில் ஒருத்தர் பொய்யா அடிப்பட்ட மாதிரி நடிக்கிறாங்க. அது யார் நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்க கமெண்ட்டை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். இதோட ஆன்சர் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஜானுங்கிற ஒருத்தர் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டார். அங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு 3 டோர் இருக்குது, ஏ பி சின்னு. ஃபஸ்ட்டு டோரில் பார்த்தீங்கன்னா மேக்னிஃபையிங் கிளாஸ் இருக்குது. இது சூரிய ஒளி பட்டாலே அது உள்ளே போகிறவங்க எரிஞ்சிருவாங்க. செகண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டாக்ஸிக் கேஸ் இருக்குது. அதுக்குள்ளே போகிறவங்க விஷவாயு தாக்கியே இறந்துருவாங்க. மூணாவதாக பசியோடு இருக்க சிங்கம் இருக்குது. இப்போ ஜான் எந்த டோர் வழியாக போனால் எஸ்கேப் ஆவார் அப்படிங்கிறத கெஸ் பண்ணி கமெண்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். யாரெல்லாம் டோர் ஏன்னு கெஸ் பண்ணியிருந்தீங்களோ சூப்பர், அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா அந்த டோர் வந்து சூரிய ஒளி பட்டால் மட்டும்தான் அது உள்ளே போகிறவங்க எரிஞ்சிருவாங்க. ஸோ ஜான் வந்து நைட் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அந்த வழியாக போனால் அவருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த 3 பேரில் ஒருத்தர் தான் இந்த பொண்ணை கொலை பண்ணியிருக்காங்க. அந்த கொலையாளி யாருன்னு கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்க கமெண்ட்டை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். இதுக்காக நான் உங்களுக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். யாரெல்லாம் ஆப்ஷன் ஏன்னு கெஸ் பண்ணியிருந்தீங்களோ சூப்பருங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா அந்த கீழே இறந்துருக்க லேடியை பார்த்தீங்கன்னா அவங்க மேலே எந்த ஒரு பிளட் ஸ்ட்ரைன்ஸுமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக அவங்க துப்பாக்கி சுட்டோ இல்லை கத்தி குத்தியோ இறக்கல. கண்டிப்பாக அந்த கயிறை வச்சு நெருக்கி தான் கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பிக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்கள். இந்த 3 பொண்ணுல ஒரு பொண்ணுக்கு மட்டும் மேரேஜ் ஆயிருக்கு. அது யாருங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்காக நான் உங்களுக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். யாரெல்லாம் டீனான்னு கெஸ் பண்ணியிருந்தீங்களோ சூப்பர்ங்க. ஏன்னா டீனாவோட விரலில் தான் அந்த மேரேஜ் ஆன ரிங் இருக்கும். ஸோ டீனா தான் மேரேஜ் ஆன உமன்.